ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவை நம்பி தான் நான் பண்ணியிருக்க மேரேஜ்லேருந்து வெளியே வரணும்னு நான் முடிவு பண்ணி 11 இயர்ஸ் ஆகுது நான் கல்யாணம் ஆகி. இப்போ வெளியே வந்துட்டேன். ஒரு 5 டைம் இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் திரும்ப திரும்ப பேசி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்னை அசைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பாதுகாப்பாக பண்ணிட்டு வந்திருக்கேன். கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி வீட்டை ஒரு முறை பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாழ்ந்த இடம், குழந்தைங்க விளையாடின இடம், பாப்பா எங்கேயுமே அந்த இடத்துல உட்காந்து சொப்பு விளையாடிட்டே இருப்பாளா, அதெல்லாம் பார்க்கும்போது அழுவா வந்துச்சு. இந்த இடத்துல எத்தனை சமையல் செஞ்சுருப்போம், எவ்வளோ சமையல் வீடியோ போட்டிருப்போம், லைவ் எல்லாம் இங்கே தான் நின்று போடுவேன். ஸோ எல்லாமே நம்ம வாழ்ந்துட்டு அது வாடகை வீடாவோ சொந்த வீடோ நம்ம இருக்கிற இடத்த விட்டு திரும்ப போகும்போது வரும் பாருங்கள் வேதனை. கரெக்டாக நான் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் வந்து 1 மணிக்கெல்லாம் தூங்கிடுவார். எங்கள் அக்கா வீட்டில் இருந்தார். ஸோ இவங்களுக்கு தெரியாமல் எப்படியாவது பொருளெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு யார் யாரெல்லாம் எனக்கு தெரியுமோ அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணி வர வச்சு அப்படியே நான் எல்லாத்தையும் கட கட கடன்னு தூக்கிட்டேன். பெரிய பெரிய பொருள்லாம் நமக்கு வேண்டாம், சின்னதாக தேவையான பொருள் மட்டும் எடுத்துக்கலாம் சமைக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ நான் வெளியே போய் வாங்கணுன்னா கஷ்டம். இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கல, அட்லீஸ்ட் அதையாவது நம்ம எடுத்துகிட்டு போவோம். கையில் 2 குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏசி கீசி ஃப்ரிட்ஜு எல்லாமே விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டிவி, சோபா அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அந்த அந்த பொருளே கடைசியாக எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப அழுவ வந்துச்சு. தரையில் கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடாச்சேன்னு. ஏன்னா இது நான் வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீட்டை மட்டும், அந்த வீடாவது அம்மா அப்பா எங்கள் அக்காவுக்கு உதவி பண்ணி இவரும் கொஞ்சம் கடனெல்லாம் வாங்கி தண்ணி கேன் கஷ்டப்பட்டு போட்டு அப்படி கட்டினாங்க. இந்த பக்கம் வெறும் செங்கல் மட்டும்தான் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜன்னலாக இருக்கட்டும், சிமெண்ட்டு பூசுறதா இருக்கட்டும், தரை போடுறதா இருக்கட்டும், பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், எலக்ட்ரிஷியன் வேலை, ப்ளம்பிங் வேலைன்னு எக்கச்சக்கமாக நான் ஆஃபீஸ் போய் நான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அது விட்டு வரும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, நம்ம சம்பாரிச்சது, நம்ம வாழ்ந்தது எல்லாமே நமக்கு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாச்சு. இங்கெல்லாம் அழகாக கோலம் போட்டு எப்படிலாம் சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன். இந்த ஆரோ வாட்டர் எதுவுமே வேணான்னு விட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சமைக்க தேவையான பொருள் மட்டும் கட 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 கடன்னு மூட்டை கட்டிட்டேன். எங்கே அவங்க எழுந்துருவாங்களோ, நம்ம போக விடாமல் தடுத்துருவாங்களோ அப்படின்ற பயத்துலேயே வேக வேகமாக கட்டி இங்கே சிட்டுக்குருவி கட்டி வச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். டெய்லி நான் சமைக்கும் போது என் கூட கத்திக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அப்படியே யோசித்து பார்த்துட்டு இன்வெர்ட்டர் மட்டும் நான் மெயினாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு தெரியுங்களா? ஒய்ஃபை போட்டு இப்போ நான் வேலை செய்வேன். youtubevideo மட்டும் போட்டால் காசு வராது. பேக்ரவுண்ட் வேலை டேக்ஸ்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மூலிமா கண்டிப்பாக வாடகை கட்டுற அளவாவது சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஏரியாவுக்கு போனேன், இந்த ஹாஸ்டல் பார்த்தேன். இங்கே வந்து 5 பேர் இந்த ரூமில் தங்குவேன் அப்படின்னாங்க. சரி பாப்பாவும் நானும் சமைக்கிறதுக்கு அந்த பாத்திரம் வைக்க இடம் பத்தலை. இது மாடியில் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே பெரிய ஹாஸ்டல் தான். அதுக்கப்புறம் மழை வந்தாலும் உள்ளே தண்ணி வரணும். ஆல்ரெடி 2 கேர்ள்ஸ் இருந்தாங்க.
நான் வேண்டான்னு வந்துட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் வந்து யூடியூப்பில் இருக்க அக்கா தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க ஃபேஸ் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பேர் ஃபேஸ் எல்லாம் சரிங்களா. வேறு ஒரு வீட்டுக்கு போய் பார்த்தா இந்த வீடு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, வாடகை அதிகமாக இருந்துச்சு. சரி வீடாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்டு பார்த்தது இதுதான். ஒரு 4-5 இடம் நான் திரிஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு வீடு காட்டினேன் பாருங்க, அது 1000 ரூபாய் தான் சொன்னாங்க. போயிடலான்னு பார்த்தா ஃபுல்லாக வந்து வீரல் விட்டு கிடந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த வீடெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பட் ஆனால் பெருசாக இருக்குது, வாடகை காசு அதிகமாக இருக்குது. அப்புறம் இது எப்படின்னா ஹாஸ்டல்னால் தனித்தனியாக இருக்குது. ஹாஸ்டல்னால் ஒரு 2 பேர் 3 பேர் கூட இருப்பாங்களே, அப்படி இல்லாமல் தனித்தனியாக இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க. ஆனால் அட்வான்ஸும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு செல்வலட்சுமி அம்மா தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அம்மா மட்டும் இன்றைக்கி இல்லைன்னா நான் இப்போ இந்த வீடியோவில் உட்காந்து பேசியிருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நான் ரோட்டில் விழுந்த என்ன கை கொடுத்து நீ வாழுடா, பணம் தானடா, அதை உன்னால் சம்பாதிக்க முடியும், தனியாக இருந்து சாப்பிட முடியும், பெருசாக என்ன நீ செலவு பண்ணிட போகிற. உண்மையாலுமே நான் தனியாக வாழ்ந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தெரியும் நம்ம செலவு பண்ணுறோமா இல்லை மற்றவங்க செலவு பண்ணுறாங்களான்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போ நான் இருக்கக்கூடிய வீடு. இது எப்படின்னா எல்லா பக்கமும் டோர் போயிட்டே இருக்கும், சுற்றி செவர் இருக்காது. இந்த மாதிரி படிக்கட்டு வந்து வந்து இங்கே பாருங்கள் படிக்கட்டு வருது. அப்போ மேலே ஏறுனா இங்கே ஒருத்தர் தங்கிக்குவாங்க, அந்த ரூமில் ஒருத்தர், அண்ணாண்ட ரூமில் ஒருத்தர், அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். நான் இங்கே தான் படுத்துக்கலாம்னு சொல்லி பெட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது உள்ளே போகுது பாருங்கள், இங்கே போய் நான் சமைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இது உள்ளே நான் எடுத்துக்கிறேன் சமைச்சிக்கிறேன்னு சொல்லி. ஸோ மேபி இன்னொருத்தர் வந்தாலும் ஹவுஸ் ஓனரும் வார்டன் மேமும் என்ன சொன்னாங்கன்னா, வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க வாடகையை அப்படி சொன்னாங்க. அது வரைக்கும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பேனே. இன்னும் ஒரு பாப்பா இருக்காங்க, இன்னும் யாரும் பழங்கலை. நான் மனசு ஒரு மாதிரி இருக்குது சொல்லிட்டு அப்படியே க்ளீன் பண்ணி மட்டும் வச்சேன். நிறைய பாத்திரம் ஃபுல்லாக அங்கேருந்து வரைக்கும் எனக்கு மனசே சரியில்லை. ஒவ்வொரு நாளும் சண்டை, வேதனை, அழுகன்னு சொல்லி எதுவுமே க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா அப்புறம் அப்படியே பொறுமையாக எல்லாத்தையும் வாரி போட்டு கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் வந்து அடுக்கலை. நான் ஏன் இவ்வளோ துணிஞ்சு எடுத்தேன் தெரியுங்களா? கடையாண்ட ஒருத்தவங்க வந்து கந்து வட்டிக்காரங்க சொல்லுவாங்களே, படு மோசமாக பேசினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மறுநாள் வீட்டில் வந்து சமாதானமாக பேசினாங்க. அவங்க வாய்ஸ் எல்லாம் நான் எதுவும் போடலை, அவங்களையும் நான் தப்பு சொல்லலை. 8 நாள் வந்து வட்டி கட்டலை, டெய்லி 1000 ரூபாய் கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். 8 நாள் கட்டாததுக்கு ரொம்ப அவர் டைம் கேட்டார். என்னால் முடியல, ஊரில் இடம் இருக்குது, நான் விற்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசினாங்க. வர எல்லாருக்கிட்டையும் இவர் பேச மாட்டார், நான் தான் நின்று நின்று பேசணும். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? குழந்தைய பார்த்துட்டு யூடியூப் வேலை செஞ்சுட்டு மளிகை கடை வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு அன்றைக்கி நைட்டு அந்த பொண்ணுக்கு நிம்மதியான சாப்பாடு இல்லை, அந்த குழந்தைங்களுக்கு நிம்மதியான சாப்பாடு இல்லை, மனசு ஃபுல்லாக கண்டவங்க திட்டின வேதனை மட்டுமே வச்சுட்டு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பொண்ணால் ஒரு வீட்டில் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், எந்த கெட்ட பழக்கம் இருந்தால் கூட பரவாயில்ல, கடன் மட்டும் இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தால் கண்டிப்பாக நிம்மதியாக நம்மளால் வாழவே முடியாது. அதுக்கு உதாரணமே நான் தான். கடனால் மட்டும் இல்லை, நான் வந்து எங்கள் அக்கா வாழ்க்கையில் போனது தப்புன்னு நான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உணர்ந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து தைரியம் இல்லை, ஒரு மாதிரி கோழை மாதிரி அழுதுட்டுருக்குது, எப்போ பார்த்தாலும் எப்படி சொல்கிறது, அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறது, அந்த மாதிரியே இருந்து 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 என்னை வந்து அப்படியே அவங்களுக்கு கீழேயே வச்சுக்கிட்டாங்களா. எங்கள் அக்காவே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் புருஷன் ஆசைப்பட்டுட்டான், அவன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், நீ போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிற இடம் தெரிஞ்சால் என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் போக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மகளிர் மன்றத்தில் போய் ஸ்ட்ராங்காக எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு அப்போ தெரியல. இப்போ நான் யூடியூப் வச்சுருக்கேன், 4 விஷயம் எனக்கு நல்லாவே தெளிவாக சொல்லி கொடுக்குறதுக்கு ஆள் வந்துட்டாங்க, எனக்கு பாதுகா ஆள் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செல்வலட்சுமி அம்மா என்ன மாதிரியே தான் அவங்க லைஃபு ரொம்ப வந்து அவங்க நடு ரோட்டில் நின்று 2 குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள எல்லோரும் நீங்கள் எப்படி கேலி கிண்டல் பண்ணி யூடியூப் பார்க்குறீங்க, ஆனால் அவங்க வந்து ஒரு தனி பெண்ணாக அவ்வளோ வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கை வரலாறுலாம் சொல்லி எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாங்க. உன்னால் முடியும்டா, படிப்பு இருந்தால் எந்த மூலைக்கு போய் கூட நீ பொழைச்சிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நான் உண்மையாக கிளம்பி வரும்போது கையில் யூடியூப் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, வேலை எதுவுமே கிடையாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இவ்வளோ நாள் நீங்கள் என்னை திட்டினது எல்லாமே போதும், ஒரு பொண்ணு இப்போ தனியாக நிற்குது, அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சி இதில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு காசு வருமே. நீங்கள் கமெண்ட் திட்டி கூட போடுங்க, நான் சொல்லிட்டேன், நீங்கள் திட்டினா போடுங்க, ஏதாவது போடுங்க, ஆனால் உங்கள் ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. வாடகை கட்டணும், சாப்பிடணும், எல்லாமே நான் பார்க்கணும். ஆனால் வேலை வந்து இப்போ நான் தேடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தோடனே கிடச்சிடாது, ஒரு வாரம் ஆகும். பாப்பா ஸ்கூல் மட்டும் சேர்த்துருவேன், ஏன்னா இந்த மாதம் சேல்ரி இருக்குது. கடவுள் பார்த்தீங்கன்னா நான் வெளியே போகிறதுக்காக தான் இந்த மாதம் என்னோடய யூடியூப் சேனலில் வியூஸ் வர வச்சுருக்காருன்னே நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது, இந்த மாதிரி எனக்கு வியூஸ் போனதும் இல்லை, சம்பளம் வந்ததும் இல்லை. முதல்ல இந்த மாதம் மட்டும்தான் 30,000 வருது. அது கரெக்டாக அட்வான்ஸ் 20,000. இந்த ஹாஸ்டலோட வாடகை பார்த்தீங்கன்னா 4,500 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசி கொஞ்சம் நிலமெல்லாம் சொல்லி 4,000க்கு குறைச்சி நான் வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் கட்டணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நான் ஏன் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கேன்னா எனக்கு அவ்வளோ வலி வேதனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இருக்குதான். பட் போக போக நான் பழகிக்குவேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். கொஞ்ச நாள் வெளி உலகத்தை கற்றுக்கிட்டு தனியாக வாழ ஆரம்பிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக போல்டாக பேசுவேன். எடுத்தோடனே என்னால் பண்ண முடியாது. ஒரு 11 வருஷம் வேதனையை அனுபவிச்சிருக்கேன் சரிங்களா. சந்தோஷம் இருந்திருக்கு, 100%ல் 1% தான். என் குழந்தைங்களுக்காக இனி வாழ போகிறேன்.